தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. கைரேகை, ராசி, ஜாதகம், ஓலைச்சுவடி இவற்றில் வந்து நூறு பர்சன்ட்டு வந்து எந்த ஒரு ஜோதிட நிலைகளில் சரியான ஒரு வாழ்க்கை தத்துவங்களை சொல்ல முடியும்? இந்த மூன்று முறைகளில் எந்த முறைகள் எடுக்கலாம்? பிரசன்னம், ஜோதிடம், சோழி, இந்த மாதிரி பல வகையான ஜோதிடங்கள் இருக்குதுங்க. சொல்கிற நபர்களை பொறுத்து தான் ஆழ்ந்த அனுபவம் பெற்ற ஒரு நபர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளும் போதும், அவர்களுக்கு பொதுவாக வாக்கு பலித்தம் இருக்கும் போதும், அவர்கள் சொல்லக்கூடிய அனைத்து வார்த்தைகளும் நமக்கு பலிக்கும் நிலைகளாகவும் இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர்கிட்டே பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ என்கிட்ட பார்த்தவங்க, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும், என்கிட்ட பார்த்தவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேனோ அது பலிக்குங்க. என்கிட்ட தாயத்து, அந்தரம், மந்திரம் இந்த மாதிரி தாயத்து கட்டிக்கோங்க, ராட்சிகள் மோதிரம் கொடுக்குறனுங்க போட்டுக்கோங்க, ஒரு பூஜை வைக்கணுங்க, நீங்கள் வாங்க காய்ச்சி ரெடி பண்ணிக்கோங்க, நான் எல்லாம் பண்ணித்தரேங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் உங்களை தாட்டி விட்றேங்க அப்படிலாம் சொல்கிறதுக்கு நான் ஒன்றும் கடவுள் இல்லைங்க. உங்களுக்கு இருக்கிற கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தாங்க ஆகணும். அப்போ என்னென்ன பரிகாரம் அப்படின்றது உங்களை வந்து கொஞ்சம் விடுதலை பண்ணக்கூடிய அமைப்பு தான் பரிகாரமே தவிர அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை முழுவதுமாகலாம் தாட்ட முடியாதுங்க. உங்களுக்கு உண்டான கர்மாவை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். இப்போ நீங்கள் பெரிய அரசியல் தலைவர் கூட எடுத்துக்கோங்க, அவங்களாம் அரெஸ்டாக ஜெயிலில் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ அவங்ககிட்ட இல்லாமல் பணம் காசுக்கலாம் சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ எல்லாம் வச்சுருக்கிறாங்க, எல்லாம் பெரிய பெரிய ஜோசியர் ஆயிரங்களாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அப்போ ஏதாவது செஞ்சு தாட்டி விடணும் இல்லை, அவங்களோட கர்மா அங்கே வேலை செய்யுங்க, அதை புரிஞ்சுக்கோணுங்க. அதான் நீங்கள் பிறக்கும் போதே இந்தந்த கிரகங்கள் முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த பாவ கர்மாக்களை கணக்கிட்டு இந்த இடத்துல இந்தந்த கிரகங்களை போய் அமருங்க, அந்த படி தாங்க நடக்கும். அதனால தான் பொதுவாக சொல்ல விதிப்படி தான் நடக்கும்னா அதுதாங்க உண்மைங்க நெசம். விதிப்படி எல்லாம் நடக்கும்னா அதுதான் நெசம், சந்தேகமே இல்லாமல் சொல்லாங்க. ஜனன ஜாதகம் என்பது தான் மற்ற இரண்டை விடவும் பலன்களை அறிந்து கொள்வதில் பெரிதும் துணை புரிகிறதுங்க. அப்போ நீங்கள் பிறந்த நேரத்தை வச்சு கணிக்கணுங்க. ஒரு குழந்தை முக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா தலை வெளி வரும்போது அந்த நேரத்தை குறிக்கணுங்க. அதுதான் உண்மையான ஜனனத்துக்குரிய நேரங்கள் அப்படின்னு சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் கூறப்படுதுங்க. அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சு போட்டுங்க. கழுவி வந்து நரைச்சி சவகாசமாக சொல்லும் போது குறிக்கிற நேரம் இல்லைங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் குளிக்கிறது தாங்க உண்மையான அமைப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதில் பார்க்குற பலன்களாகப்பட்டது கரெக்டாக வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி பலன்களை வச்சு நீங்கள் பொதுவாக ஜாதகம் பார்க்க போகிறீங்கன்னாவே ஜாதக புக்கு வீட்டில் வச்சு கும்பிட்டுக்கோணுங்க. வீட்டம்மாவை கும்பிட்டுக்க சொல்லுங்கள். கொண்டு போட்டு சாமி இன்றைக்கி நாங்கள் ஜாதகம் பார்க்க போகிறோம், எங்களுக்கு நல்ல பலன்களாக வரணும், அவர் ஜோசியர் சொல்லக்கூடியது எங்களுக்கு பழிக்கணுங்க அப்படின்னு சொல்லி கும்பிட்டு போட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதாகவே வருங்க. அது இல்லாமல் சும்மா கடனுக்கு போய் பார்க்குறேன், நம்ம காய்ச்சி கொடுக்குறோம், அவங்க பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு நிலைகள்லாம் வேண்டாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் இப்போ எட்டாவது மாதம் பிறந்திருக்கிறாங்கன்னா அந்த எட்டாவது மாதமே தான் அந்த ஜாதகம் பார்க்க போவாங்க. ஒன்பதாம் மாதம் பிறந்திருக்காங்கன்னா அந்த ஒன்பதாம் மாதம் தான் போவாங்க. பதினோராவது மாதம் பிறந்திருக்காங்கன்னா அந்த பதினோரு மாதம் போவாங்க. இல்லை அவங்களுக்கு உண்டான நாள், கிழமை, தேதி, திதி, தேதி, நட்சத்திரம், ஸோ இந்த மாதிரி நாட்களில் தான் அந்த ஜாதகம் பார்ப்பாங்க. அதனால தான் அதெல்லாம் சொல்லப்பட்ட விஷயங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒரு ஜாதகத்தை தூக்கிட்டு போய் பார்த்துட முடியாதுங்க. உங்களுக்கு நேரம் கெட்டு போயிருந்தால் உங்களுக்கு ஜாதகம் பார்க்க கிரகங்கள் வழிவிடாதுங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு எப்படி இருக்குமோ அது போல் அந்த பிரச்சனைகளை உங்களுக்கு வந்து விலகாமல் அது வந்து தடுக்குங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்கள் ஜாதக புத்தகத்தையே உங்களால் கையிலே தொட முடியுங்க. ஸோ அதனால் அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.